எலிஃபண்டா தீவு. இந்த எலிஃபண்டா தீவுடைய இயற்பெயர் ஸ்ரீபுரி. உள்ளூர் மக்களால் காரபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது நம்மூர் ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு என்ன பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா ஸ்ரீபுரி அப்படின்னும், உள்ளூர் மக்கள் காரபுரி அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயர் மாற்றம் வந்திருக்கு. எப்படி பெயர் மாற்றம் வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த எலிஃபண்டா தீவு எங்கே இருக்குது அப்படின்னா மும்பைக்கு அருகில் உள்ள ஒரு தீவு தான் இந்த எலிஃபண்டா தீவு. இந்த தீவில் உள்ள பெரிய யானையுடைய உருவத்தை பார்த்த போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயரிட்டுட்டாங்க. வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க, போர்ச்சுகீசியர்கள் வந்திருக்காங்க. வந்து அங்கே இருக்க ஒரு பெரிய யானை சிலையை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அந்த தீவுலேயே அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி போனது அந்த பெரிய யானை சிலை உருவம் தான் போல இருக்குது. அதனால் அந்த தீவுக்கு யானைக்கு இங்கிலீஷில் என்ன எலிஃபண்ட் இல்லையா, எலிபெண்டா தீவு அப்படின்னு போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு பெயரிட்டுட்டாங்க. இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் இந்த எலிபெண்டா குகை அப்படிங்கிறது. இந்த தீவுக்கு போர்ச்சுகீசியர்கள் எலிபெண்டா தீவு அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. எலிஃபண்டா குகையில் உள்ள திருமூர்த்தி, அதாவது மூன்று முகங்கள் கொண்ட சிவன் சிலையின் வனப்பு ஈடு இணையற்றதாகவும் சொல்லியிருக்காங்க. எலிஃபண்டா குகையில் இருக்கிற சிவனுடைய சிலை ரொம்பவும் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுடைய நுழைவாயிலில் காணப்படுற துவார பாலகர்களுடைய சிலைகள் நமது கண்ணையும் கருத்தையும் கவர்பவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா இந்த தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இயற்பெயர் நம்ம ஊர் ஆளுங்க வச்சது ஸ்ரீபுரி அப்படின்னும் உள்ளூர் ஆளுங்கள் காரபுரி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்துட்டு இந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயரே இட்டுட்டாங்க, அந்த பெரிய யானையோடைய உருவத்தை பார்த்துட்டு. அப்போ கண்டிப்பாக எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கணும்னு தோணுது. அதை பார்த்துட்டு ஏன் இந்த தீவுக்கு வந்து அது அந்த பெயர் இட்டாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த எலிஃபண்டா குகை இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற திருமூர்த்தி மூன்று முகங்கள் கொண்ட சிவனுடைய வனப்பு ஈடு இணையற்றதாகம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோயிலுடைய நுழைவாயில காணப்படுற துவார பாலகர்களுடைய சிலைகள் நம்ம கண்ணையும் கருத்தையும் கவர்பையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை சொல்லும் பொழுதே அந்த எலிஃபண்டா தீவுக்கு போய் இதை பார்க்கணும்னு எனக்கே தோணுது. உங்களுக்கு எதுவும் போகிற வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. பட்டக்கல் வளாகத்தில் ராஷ்டிரகூடர்கள் கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. இங்கே சமண நாராயணர் கோவிலும் காசி விஸ்வேஸ்வரர் கோயிலும் ராஷ்டிரகூடர்களால் கட்டப்பட்டது. இந்த படத்தில் காமிக்கிறாங்க பாருங்க, இதுதான் சமண நாராயணர் கோவில். அதாவது பட்டக்கல்ல ராஷ்டிரகூடர்கள் என்னென்ன கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னா சமண நாராயணர் கோவிலையும் காசி விஸ்வேஸ்வரர் கோயிலையும் ராஷ்டிரகூடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க.